வணக்கம், மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? ஓகே, இன்றைக்கி ஒரு ரொம்ப நம்மளுக்கு பரிச்சயமான ஒரு டாபிக் தான். எல்லாருக்கும் அந்த சந்தேகம் இருக்குது, நீங்கள் ஏன் எல்லார்கிட்டையும் போய் இயேசு பற்றி சொல்லிகிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் அப்படி பண்ணுறோமா அப்படின்னு நிறைய பேர் நம்மளை கேள்வி கேட்குறாங்க. Why are you advertising your God அப்படின்னு என்ன நிறைய பேர் கேட்டிருக்காங்க. எதுக்கு நீங்கள் இப்போ எல்லார்கிட்டையும் போயிட்டு நீங்கள் இயேசு இயேசுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களேன்னு. சி, பைபிள் படிக்கிறவங்களுக்கு உண்மை தெரியும். இயேசுவை பற்றியும் சுவிசேஷத்தை பற்றியும் சொல்ல வேண்டியது எங்கள் மேல் விழுந்திருக்க பாரம், எங்களோட வேலை, இயேசு எங்களுக்கு கொடுத்துருக்க கட்டளை. இயேசு அவரை பற்றியும் சுவிசேஷத்தை பற்றியும் சொல்ல சொன்னாரே தவிர அவர் கிறிஸ்துவ மதத்தை பற்றி சொல்ல சொல்லலை. ஸோ கிறிஸ்தவ மதத்தை பரப்புறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத வேலை. ஆனால் இயேசுவோட அன்பை பரப்புறது உலகத்துக்கே ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயம். இது மதம் சார்ந்தப்பட்டதே கிடையாது. இவங்க மதம் மாற்ற வந்திருக்காங்க, பிரெயின் வாஷ் பண்ண வந்திருக்காங்க. யாரையும் பிரெயின் வாஷ் பண்ண முடியாது, யாரையும் மதம் மாற்ற முடியாது, சரிங்களா? யாரும் அதோட வேலையும் எங்களுக்கு கிடையாது, யாருக்கும் கிடையாது. அப்படி சில பேர் பண்ணுறாங்கன்னா அது அவங்களோடது. பட் நான் சொல்கிறது இயேசுவை பற்றி கண்டிப்பாக நாங்கள் பேசியே தீருவோம், சுவிசேஷத்தை பற்றி சொல்லியே தீருவோம். இது எங்களோட பிரதான கட்டளை, எங்களோட வேலை. வீடியோக்குள்ளே போகலாம். அதனால் இயேசு என்ன சொல்கிறாரோ அதுதான் நாங்கள் செய்கிறோம். எல்லாருக்கும் போய் உதவி செய்யணும். இயேசு வந்து நீங்கள் சர்ச்சுக்கு வாங்க, நீங்கள் கிறிஸ்துவனாக மாறுங்க, நீங்கள் மதம் மாறுங்கன்னெலாம் சொல்ல சொல்லலை. அவர் அழகாக சொல்கிறாரு, இல்லாதவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை இல்லை, நம்ம இறந்து போனதுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது. நம்ம ஆத்மா நரகத்துக்கு போகக்கூடாது, இயேசு மூலியமாக மட்டும்தான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும். இதெல்லாம் வந்து இந்த உண்மையை தெரிஞ்சுட்டு, இந்த சத்தியத்தை தெரிஞ்சுட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலன்னா நான் சுயநலவாதின்னு அர்த்தம். இல்லை நீங்கள் எங்கள் சர்ச்சுக்கு வாங்க, எனக்கு காணிக்கை கொடுங்க, நீங்கள் கிறிஸ்டியனாக மாறுங்க, நீங்கள் பேரை மாற்றிக்கோங்க, நான் அதெல்லாம் நான் எதுவுமே சொல்லலை. இயேசு என்ன சொல்கிறாரோ அதை தான் சொல்ல சொல்கிறோம். இப்போ ஞானஸ்தானம் எடுக்க சொல்கிறது கூட மதமாற்றம் கிடையாது. ஞானஸ்தானம்ன்றது வந்து ஒரு ஒரு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அது வந்து நம்ம தண்ணியிலேருந்து முழுகி எந்திரிக்கும் போது ஒரு புது மனுஷனாக ஆகிட்டோம் அப்படின்ற ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக தான். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இது வரைக்கும் எத்தனை பேருக்கு இயேசுவை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம், நம்மளோட செயல்கள், நம்மளோட விஷயங்கள் எத்தனை பேரை இயேசுக்குள்ளே கொண்டாந்துருக்கு. ஆரம்ப காலத்தில் நான் இயேசுக்குள்ளே வந்ததுக்கு முக்கியமான காரணம் எங்கள் அம்மா. எங்கள் அம்மாவோட ப்ரேயர், எங்கள் அம்மாவோட உண்மை, எங்கள் அம்மாவோட சத்தியம். ஸோ எங்கள் அம்மா வந்து எவ்வளோ உண்மையாக ஜீசஸை கும்பிட்டாங்க, ஜீசஸ் எப்படி எங்கள் அம்மாவை காப்பாற்றினாரு, அப்போ ஜீசஸ்னால் யாருன்னு தெரிஞ்சு நான் முதல் முதல்ல உள்ள இயேசுக்குள்ளே வந்ததுக்கு முக்கியமான காரணம் எங்கள் அம்மா. மறுபடியும் சொல்கிறேன், கிறிஸ்துவ மதத்துக்குள்ளே நான் வந்தேன்னு சொல்லலை, இயேசுக்குள்ளே வந்ததுக்கான காரணம் எங்கள் அம்மா.
அதுக்கப்புறம் நான் சந்தித்த என்னோடய நண்பர், நிறைய நண்பர்கள் சந்தித்தேன். அப்போ மறைந்து போன ஏவிஎம் ராஜன் அப்பாவோட மனைவி அவங்க புஷ்பலதா அம்மா, அதுக்கப்புறம் மனோஜ் என் ஃப்ரெண்ட் அவர் மனோஜ் அவர், ஷோரி பாபுன்ற ஒருத்தர், ஏகப்பட்ட கிறிஸ்டோஃபர் அண்ணன், இப்படி நிறைய பேர் நிறைய நல்லவங்களை சந்தித்தேன். இப்போ நான் சந்திச்சுட்டு இருக்கிற உமாசங்கர் அண்ணன், இவங்க எல்லாருமே யாருமே இயேசு பற்றி தான் சொன்னாங்க தவிர எனக்கு மதத்தை பற்றி சொல்லலை. ஸோ நான் மதத்துக்குள்ளேயே இது போகல, இந்த கிறிஸ்துவ மதத்துக்குள்ளேயே போகல. இவங்கெல்லாம் வந்து நான் இயேசுக்குள்ளே நடக்கிறதுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தாங்க. நான் எத்தனை பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கேன் அப்படின்னு எனக்கு தெரியல. பட் நிறைய பேர் சொல்கிறாங்க, உங்கள் Talking Donkeyனாலேயோ இல்லை நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் ஊழியம்னாலேயோ நீங்கள் இந்த பேஷண்ட்ஸுக்கெலாம் போய் ப்ரே பண்ணுறனாலையோ நிறைய பேருக்கு இயேசுனா அன்பு, இயேசுனா வந்து மதம் கிடையாது, இயேசுன்றது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுறது, ஒருத்தர் ஒருத்தர் மன்னிக்கிறதுன்ற விஷயங்கள் தெரியுது அப்படின்னு. ஸோ நம்ம இயேசுக்குள்ளே வரத்துக்கு மற்றவங்களை வரத்துக்கு ஒரு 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 கருவியாக இருந்தோன்னா எனக்கு சந்தோஷம். அதுதான் உலகத்திலே எனக்கு மிகப்பெரிய சொத்துன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல நம்மளோட வார்த்தைகள், நம்மளோட செயல்கள், நம்மளோட வாழ்க்கை, இது எல்லாமே மற்றவங்களை இயேசுக்குள்ளே வர வைக்கிறதுக்கு ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷனாக ஒரு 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 கருவியாக இருக்கணும், ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும். அதுக்கு தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். ஸோ மறுபடியும் மறுபடியும் நான் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கேன், மற்றவங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி கிறிஸ்டியனாக மாற்றணுன்றது நம்மளோட நோக்கம் கிடையாது. இயேசுவோட அன்பு என்ன, அவங்களுக்கு இதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது, அவங்கள எப்படி வந்து ஃபயர் ஆஃப் ஹெல்லேருந்து காப்பாற்றணும் அப்படின்ற பாரம் என் மேலே இருக்குது. அதை நம்ம வந்து உங்கள் மேலேயும் இருக்குது, அதை நம்ம கரெக்டாக பண்ணுறோமா அப்படின்ற கேள்வியோட இந்த ஒரு விஷயத்தை முடிக்கிறேன். கேளுங்க, அதுக்கு நீங்கள் காரணமாக இருக்கீங்களா, பிரயோஜனமாக இருக்கீங்களா? கேட்டுகிட்டே இருங்க. அதுக்குள்ளே அடுத்த விஷயத்த சொல்கிறேன். நிறைய பேர் இயேசுக்குள்ளே வரத்துக்கு காரணமாக இருந்திருக்காங்க. பழைய மிஷினரிஸ், அவங்க நம்ம ஊர்க்காரங்களாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டுக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணி அவங்களோட சொத்தெல்லாம் விற்று கூட ஏழைங்களுக்கு கொடுத்து free schools, free education, free medical attention, அதாவது மருத்துவம் இலவசம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், தீண்டாமையை ஒழிச்சு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணி இயேசுவோட அன்பை நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. இயேசுக்குள்ளே வரத்துக்கு அவங்கெல்லாம் பெரிய காரணமாக இருந்திருக்காங்க. இப்போ வந்து மகாத்மா காந்தி அவருக்கு வந்து மலை பிரசங்கனம் அவ்வளோ பிடிக்கும். அதே மாதிரி பாரதியாராக இருக்கட்டும், பெரியாராக இருக்கட்டும், அம்பேத்கராக இருக்கட்டும், நிறைய பேர் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். எல்லாருக்குமே இயேசுவை பிடிக்கும். ஓகேவா? அதனால் நம்மள எத்தனையோ பேர் வந்து நம்ம ஏர்லி மிஷினரிஸ்லாம் வந்து அவங்க வாழ்க்கையை அர்ப்பணித்து உண்மையாக ஊழியம் செஞ்சு இயேசுக்குள்ளே நிறைய பேரை கொண்டாந்துருக்காங்க. அகைன் I'm telling you, கிறிஸ்டியானிட்டிக்குள்ளே கொண்டாந்தாங்கன்னு நான் சொல்ல வரல. ரெண்டும் ஒன்று தானே பிரதர்? கண்டிப்பாக கிடையாது. ஸோ நீங்கள் அப்படி மதத்தை பற்றி பேச வேணான்றதுக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இயேசுவோட அன்பை இவங்க எத்தனையோ பேர் ஷேர் பண்ணி இன்றைக்கும் நிறைய ஊழியக்காரங்க உண்மையாக ஊழியம் செஞ்சு பண நோக்கம் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு இயேசுவோட அன்பை வெளியே காமிச்சிருக்காங்க. இயேசுக்கு ஊழியம் பண்ணுறது வந்து நிஜமாலுமே வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். நம்மளை திட்டுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, கேவலப்படுத்துவாங்க. இயேசு சொல்லியிருக்காரு, அந்த சிலுவையை நம்ம தாங்கி தான் ஆகணும். அவர் நாம நிமித்தம் நம்ம வெறுக்கப்படுவோம், உலகம் நம்மளை வெறுக்கும். இதெல்லாம் இருந்தால் தான் ஊழியம் செய்ய முடியும். எல்லாரும் நம்மளை ப்ரேஸ் பண்ணுவாங்க, நம்ம ஃபோட்டோ போடுவாங்க, நம்மளை போஸ்டரில் போடுவாங்க, நம்மளை வந்து ஃபேன் கிளப் ஆரம்பிப்பாங்க அப்படின்னு ஊழியம் பண்ணுறது ஊழியம் கிடையாது. ஸோ நம்ம எத்தனை பேருக்கு இயேசுக்குள்ளே வரத்துக்கு நம்ம வந்து ஒரு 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 எக்ஸாம்பிளாக இருக்கிறோம் அப்படின்றது ஒரு கேள்வி. அடுத்த கேள்வி, முக்கியமான கேள்வி, நம்மனால எத்தனை பேர் இயேசுக்குள்ளே வராமல் இருக்கிறாங்க? இந்த கேள்வியை கேட்டுட்ருங்க. அதுக்குள்ளே நான் இன்னொரு இடத்துல போய் பதில் சொல்கிறேன். இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கேள்வி நீங்கள் உங்களுக்கு கேட்டே ஆகணும். எனக்கு ஜீசஸை பிடிக்கும், எனக்கு ஜீசஸை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மற்றவங்களை திட்டியோ கிண்டல் பண்ணியோ எத்தனை பேர் நம்ம இயேசுக்குள்ளே அவங்கள வர விடாமல் பண்ணியிருக்கோம். நிறைய சர்ச்சஸ் என்னால் சொல்ல முடியும், ஸ்ட்ரிக்ட்டுன்ற பேரில் அடுத்தவங்களை வந்து ஊண்டு பண்ணி ஹர்ட் பண்ணி நம்மனால இவங்க இயேசு விட்டு வெளியே போயிட்டாங்களா அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய இது. முக்கால்வாசி நான் வந்து இந்த கொஸ்டினை வந்து செக்குலர் பீப்புளுக்கு வைக்கல, சர்ச்சில் இருக்க பீப்புளுக்கு வைக்கிறேன். எத்தனையோ சர்ச்சில் நான் இயேசுக்கு பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு, நான் அப்படி இப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் மற்றவங்களை ஒரு மாதிரி அவங்க அவங்களோட வார்த்தையால் காயப்படுத்தி உங்களால் எத்தனை பேர் இயேசு விட்டு வெளியே போயிருக்காங்க யோசிச்சு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இப்படி போயிருக்காங்க. அதுக்கு காரணம் யாருன்னு கேட்டால் பல நேரங்களில் யாருமே வந்து நான் அந்த சினிமாக்காரனை பார்த்து இயேசு விட்டு வெளியே போனேன்னு சொன்னதில்லை. யாருமே இந்த அரசியல்வாதியை பார்த்து நான் இயேசு விட்டு வெளியே போனேன்னு சொல்லலை. முக்கால்வாசி பேர் இந்த பாஸ்டர்னால நான் இயேசு விட்டு வெளியே போயிட்டேன் அப்படின்னு சொன்ன நிறைய பேரோட சாட்சி எனக்கு தெரியும். இந்த பாஸ்டர் அம்மானால நான் இயேசு விட்டு வெளியே போயிட்டேன். நிறைய பேர் நம்மளை விட்டு போகிறாங்க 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 போகிறாங்க. நம்ம யோசிக்கிறோம் ஏன் போகிறாங்க, எதுக்கு போகிறாங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நிறைய பேர் நான் சொல்ல முடியும், நம்மளோட வார்த்தைகள், நம்ம அவங்கள பற்றி பின்னாடி பேசினது, அவங்கள கிண்டல் பண்ணது, இது வந்து செக்குலர் பீப்புளை கூட மன்னிச்சிடலாம். யாருமே வந்து ஒரு ஆக்டரை பார்த்தோ இல்லை ஒரு ஒரு பொலிட்டிஷியனை பார்த்தோ இல்லை ஒரு செக்குலர் மேனை பார்த்தோ அவங்களோட செயல்களை பார்த்து இயேசு விட்டு வெளியே போக மாட்டாங்க. டிஸ்ட்ராக்ட் வேணால் ஆகலாம், ஓகேவா, உங்களுக்கு புரியுதா? பட் இயேசுக்குள்ளே இருந்துப்பா வேணாம்ப்பா அப்படின்ட்டு அந்த சர்ச்சை விட்டோ இல்லை சில நேரங்களில் இயேசுவே வேணாம்னு சொல்லிட்டு வெளியே போகிறதுக்கு காரணம் அந்த பாஸ்டராக இருந்திருக்காங்க. நான் இதில் ஜென்ரலைஸ் பண்ணல, நான் ஜென்ரலைஸ் பண்ணல. நல்லவங்களாம் இருக்காங்க, நல்லவங்க வந்து இதுக்கு கோவப்பட வேண்டாம், உங்களை அந்த லிஸ்ட்லேயே சேர்க்கல. ஆனால் முக்கால்வாசி பேர் எப்படி இருக்காங்க, அவங்களோட பர்சனல் லைஃப், அவங்களோட பந்தா லைஃப், அவங்களோட வார்த்தைகள், சர்ச்சில் பாஸ்டரோட சில நேரம் வார்த்தைகள், காணிக்க கொடுக்கலன்னு அங்கே இருக்க சர்ச் மெம்பர்ஸை திட்டினது, எத்தனையோ பேர் என்னால் இப்படி சொல்லிகிட்டே போக முடியும். இவங்க எல்லாருமே நீங்கள் இயேசுக்குள்ளே வரல வர வைக்கலன்னா கூட பரவாயில்ல, ஆனால் இயேசுக்குள்ளே வந்தவங்களை நீங்கள் வெளியே போக வச்சது மிகப்பெரிய பாவம். செக்யூலர் பீப்புள், சாதா மனுஷனோட உங்கள் மேலே இருக்கிற தண்டனை பெரிய தண்டனையாக இருக்கும். ஒரு பெரிய மைல்கல்லை கட்டி கடலுக்குள்ளே உழுன்ற கதை தான் அது. நம்ம இவங்களை இடற செய்கிறது நம்மளுக்கு மிகப்பெரிய பாவம். ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம், மற்றவங்களை மட்டும் குறை சொல்லுவோம். இவங்க யாருமே என் சர்ச்சுக்கு வரதில்லை, இவங்க போயிட்டாங்க, இவங்க யாருமே என் சபைக்கு வரதில்லை, என்னை விட்டு போயிட்டாங்க. எல்லாருமே போகிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? காரணம் தப்பு அவங்க மேலே மட்டும்தான் இருக்குமா? நம்ம மேலே என்ன தப்பு இருக்கும் நம்ம என்றைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கோமா? யோசித்து பார்க்கணும். அடுத்தவங்க மேலே பழி போடுறது ரொம்ப ஈஸி, பட் நம்ம மேலே என்ன தப்பு? இப்போ நானே யோசிக்கிறேன், என்னோட செயல்னால யாராவது இயேசு விட்டு வெளியே போயிருக்காங்களா அப்படி நான் என்ன நான் யோசிக்கலைன்னா நான் பண்ணுறது பாவம். என்னால் என்னோட கோபத்தினால நிறைய பேர் ஐயோ என்ன இவன் இப்படி இருக்கிறான், என்னன்னா இவன் இயேசு இயேசுன்னு சொல்லிட்டு இப்படி இருக்கிறான் அப்படின்னு என்னை பார்த்து ஒரு பேட் எக்ஸாம்பிள் இருந்தாங்க. அந்த பாவம் எனக்கு தான். அப்போ என்ன நான் மாற்றிக்கணும். நான் என்னை கரெக்ட் பண்ணிக்க ரெடியாக இருக்கிறேன், நீங்கள் உங்களை கரெக்ட் பண்ணிக்க ரெடியாக இருக்கீங்களா? இல்லை கோவப்படுறதுக்கு மட்டும் ரெடியாக இருக்கீங்களா? யோசிங்க. எப்போதுமே அடுத்தவங்க மேலே பழியை போட்டு அடுத்தவங்க தான் தப்பு பண்ணாங்க, அடுத்தவங்க தான் தப்பு பண்ணாங்க, அடுத்தவங்க தான் தப்பு பண்ணாங்கன்னா உங்கள் மேலே என்ன தப்பு இருக்குன்னு உட்காந்து யோசிங்க. அடுத்தவங்களை குறை சொல்கிறது ரொம்ப ஈஸி, நாமளை நம்ம கரெக்ட் பண்ணிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். நான் யோகியம் கிடையாது, என் மேலே நிறைய தவறுகள் இருக்குன்னு தெரியும், அதை நான் கரெக்ட் பண்ணிக்க தயாராக இருக்கேன். ஆனால் நீங்கள் உங்களை பற்றி யோசித்து பார்க்கணும், நம்ம மேலே என்ன ஃபால்ட்டு. இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற ஸ்பெஷலாக இன்றைக்கி இருக்கிற சில சில இல்லை பல கிறிஸ்தவர்களுக்குள்ளே இருக்கிறது சபைக்கு ஆள் சேர்க்கணும். ஒரு ஆத்மா கூட்டுவாங்க, ஒரு ஆத்மா பிடிச்சிட்டு வாங்க, ஒரு ஆத்மா பிடிச்சிட்டு வாங்க. இது என்னது மந்திரவாதிங்க பேசுகிற மாதிரி இருக்கு. ஒரு ஆத்மா பிடிச்சிட்டு வாங்க, ஒரு ஆத்மா பிடிச்சிட்டு வாங்க. ஆத்மா பிடிச்சிட்டு வரதுக்கு இது என்னது எனக்கு புரியல. எனக்கு உங்களுக்கு ஆத்மாவை ஒரு அந்த ஆத்மா நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த ஆத்மாவை தேடி நீங்கள் போங்க, போய் இயேசுவை பற்றி வெளியே போய் சுவிசேஷத்தை சொல்லுங்கள். அதான் இயேசு சொல்கிறாரு, வெளியே போய் சுவிசேஷத்தை சொல்லுங்கன்னு. நீங்கள் நினைக்கிறது உங்கள் சர்ச்சுக்கு ஒரு மெம்பரை தேடுறீங்க, ஓகேவா? ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் சர்ச் நடத்துறதுக்காக ஒரு மெம்பர் தேடுறீங்க, அவ்வளோதான். அந்த காணிக்கை எக்ஸெட்ரா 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 எக்ஸெட்ரா. நிஜமாலுமே உங்களுக்கு ஆத்ம பாரம் இருந்ததுன்னா நீங்கள் வெளியே போவீங்க, நீங்கள் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போய் ஊழியம் பண்ணுவீங்க, நீங்கள் ரோட்டில் போய் ஊழியம் பண்ணுவீங்க, நீங்கள் தேடி தேடி போய் சுவிசேஷம் சொல்லுவீங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு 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 டம்ப் பண்ண மாட்டீங்க. நீங்கள் சர்ச்சுக்கு போங்க, சர்ச்சுக்கு போகாமல் இருங்க, அதை பற்றி நான் சொல்ல வரல. சபை கூடுதல் ரொம்ப முக்கியம்தான். பட் அந்த சபை கூடுதல் வந்து ஒரு பெரிய மெகா சர்ச்சை தான் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதுக்குள்ளேருந்து அந்த சபை இருக்கிறவங்க வெளியே அனுப்பணும். வெளியே அனுப்பி போய் சுவிசேஷம் சொல்லுங்கள், போய் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள், நோயாளிகளை ஹீல் பண்ணுங்க. இது வந்து வெளியே போய் நம்ம செய்யணும். அதை தான் ஜீசஸ் சொல்கிறாரு, புறப்பட்டு போய் சுவிசேஷம் சொல்லுங்க, பேய்களை ஓட்டுங்க, குருடலுக்கு கண் பார்வை கொடுங்க, செத்து போனவங்க உயிரோடு எழுப்புங்க, இல்லாதவங்களை கொடுங்கன்னு இயேசு சொல்கிறாரு. பட் நம்ம என்ன பண்ணுறோம், வெளியே இருக்கலாம் உள்ளே வாங்க உள்ளே வாங்க உள்ளே வாங்கன்னு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். உள்ளே வரல, உள்ளே இருக்கவங்களாம் வெளியே போங்க, வெளியே போங்க, வெளியே போய் வேலை பாருங்க, வெளியே போய் வேலை பாருங்க. எந்த ஒரு சபை வெளியே போய் வேலை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்களோ அது இயேசுவோட சபை. எந்த ஒரு சபை எல்லாம் உள்ளே வாங்க உள்ளே வாங்க உள்ளே வாங்க உள்ளே வாங்க உள்ளே மட்டும் எங்கள் சர்ச்சுக்குள்ளேயே இருங்கன்னு சொன்னாங்கன்னா அது இயேசுவோட சபை இல்லை, அது அவன் எவன் சாத்தான் அவனோட சபை. நான் சொல்கிற வேர்டு ரொம்ப ஹாஷாக இருக்கலாம், பட் யோசிச்சு பாருங்கள்.
அதனால் அந்த வீடியோ பார்த்து யாரும் வந்து காயப்படுறதுக்கோ இல்லை உங்களை கிண்டல் பண்ணுறதுக்கோ சொல்ல வரல. இந்த வீடியோ முடியும் போது ஒரு புக்கு எடுத்து ஒரு லிஸ்ட்டு போடுங்க. இயேசுக்குள்ளே நான் வரத்துக்கு எத்தனை பேர் என்னால் இயேசுக்குள்ளே வந்திருக்காங்க ஒரு லிஸ்ட்டு, எத்தனை பேர் என்னால் இயேசு விட்டு வெளியே போயிருக்காங்க. புல்பிட் மேலே அன்பை பற்றியும் பாசத்தை பற்றியும் பேசி சர்ச்சு வாசலில் போய் எத்தனை பேர் நம்ம அசிங்கமாக சண்டை போட்டிருக்கோம். நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எத்தனை பேர் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்காம இருந்திருக்கோம். எத்தனை பேர் அடுத்தவங்களை பற்றி காசிப் பண்ணியிருக்கோம். காசிப் அடுத்தவங்களை பற்றி எத்தனை வாட்டி நம்ம பின்னாடி பேசியிருக்கோம். இது எல்லாமே நம்ம யோசித்து பார்க்கணும். நீங்கள் பண்ணுற தவறுனால அந்த வெறுப்பு உங்கள் மேலே இல்லாமல் இயேசு மேலே வந்துடுது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க இயேசு மேலே அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அவங்களும் அவங்க மகளும், அவங்க மக இயேசுக்கா நிறைய பாட்டு பாடினாங்க, நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வாசித்தாங்க. ஆனால் அடிக்கடி சொல்லுவாங்க, எங்கள் சர்ச்சில் இருக்க அந்த பெரியவங்க அவங்க எங்களை கிண்டல் பண்ணுறாங்க, எங்களுக்கு ஹர்ட்டிங்காக இருக்குது ஹர்ட்டிங்காக இருக்குன்னாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போனாங்க. வெளியே போய் கடைசியில் பார்த்தா அவங்க இன்றைக்கி வெளியே இருக்கிறவங்க காட்டின அன்பு அதிகமாக இருந்தனால அந்த பக்கம் போயிட்டாங்க. இன்ஃபேக்ட் இயேசு விட்டே வெளியே போயிட்டாங்க. அவங்க பண்ணதும் தப்பு, இவங்க பண்ணதும் தப்பு. சில கிறிஸ்தவ போதகர்கள் போதகர்கள் போதகர்களோட மனைவிகள் பண்ண தவறுக்காக கிறிஸ்தவ விட்டு வெளியே போகக்கூடாது. சி யாரோ கிறிஸ்டியன்ஸ் பண்ணுற தப்புனால ஜீசஸை விட்டு நம்ம வெளியே போகக்கூடாது, அது தவறு. அதே மாதிரி பாஸ்டர்ஸ், பாஸ்டரோட ஒய்ஃப், பாஸ்டரோட ரிலேஷன்ஸ், நீங்களாம் வந்து நீங்கள் தான் காடோட ஸ்ட்ரெயிட் டிசெண்டன்ட் மாதிரி. நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, நாங்கள் தான் அதை குடிப்போம், நாங்கள் தான் அதை சாப்பிடுவோம், எங்கள் ஃபேமிலிக்கு தான் அப்படி இருக்குது, இந்த ஆரோன் ஃபேமிலின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இயேசுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இயேசு எல்லாரோட காலையும் கழுவி நீங்கள் இனிமேல் என்னோட நண்பர்கள் அப்படின்னு சொன்னார். என்ன சொன்னார்? நீங்களாம் என்னோட நண்பர்கள்னு சொன்னார். எருசலேமில் வந்து ஒரு பெரிய ஒரு செவுரு இருக்குமா, அந்த செவுரு அவ்வளோ ஹைட்டான். அந்த அந்த செவுரை தாண்டி அந்த பெரிய பிரான்ஸ் கேட், இந்த மாதிரி இது ஒரு ஷூட்டிங் செட்டு, இதை விட பத்து நூறு ஆயிரம் மடங்கு பெருசு எருசலேமோட சபை, ஐ மீன் கோவில். அதில் வந்து பெரிய பிரான்ஸ் டோர். அந்த டோர் திறந்த உடனே ஒரு பெரிய ஒரு ஒரு மது செவுரு இருக்கும். அதை தாண்டி ஜென்டைல்ஸ் போக முடியாது, அந்த செவுரு தடுக்கும். வெறும் யூதர்கள் மட்டும்தான் உள்ளே போக முடியும். யூதர்களை தாண்டி யாராவது உள்ளே போனால் அவங்க கொல்லப்படுவார்கள், கொல்லப்படலாம் அப்படின்னு எழுதியிருக்குமா. இதுதான் பழைய ஏற்பாடு. ஆனால் இயேசு அதெல்லாம் சுக்குநூறாக உடைச்சார். இந்த ஆலயத்தில் கல்லுக்கு மேலே கல் இருக்காதுன்னு சொன்னார். அவர் யார்? அவர் வந்து உயிர் போனதுக்கு அப்புறமே அந்த ஸ்க்ரீனை ரெண்டாக கிழிச்சார். அவர் உயிர் எழுதுனதே நம்ம யாருக்கா? நம்மளுக்காக தான். அந்த திரையை உடச்சி இனிமேல் யூதர்கள் மட்டும் இல்லை, ஜென்டைல்ஸ் ஆனால் நீங்கள் நான் எல்லாருமே உள்ளே போகலாம் அப்படின்னு அந்த டோரை உடச்சி திறந்தது இயேசு. இயேசுக்கு வந்து இந்த ஆரோன் குடும்பம், இந்த லீவைட்ஸ் குடும்பம் இல்லை, இயேசு வந்து நம்ம குடும்பம், நம்ம எல்லாரும் ஒன்றுன்னு இயேசு அந்த டோரை திறந்தார். ஆனால் நம்ம திருப்பியும் பழைய வைன் தான் வேணும்னு சொல்கிறோம், பழைய துணியை எடுத்து புது துணியில் ஒட்டு போடுறோம், பழைய வைனை புது துருத்தியில் ஊற்றுறோம். நம்ம தப்பு தான் பண்ணிகிட்ருக்கிறோம். இயேசுவுக்கும் பழைய ஏற்பாடுக்கும் இருக்க வித்தியாசம் இருக்குது. அவர் எது உடைச்சாரோ அதை நம்ம தெரிஞ்சிக்காம திருப்பியும் அவர் பண்ண கஷ்டத்தை புரிஞ்சிக்காம அவர் சொன்னதை ஃபாலோ பண்ணாமல் ஓல்ட் டெஸ்டமெண்ட்டை ஃபாலோ பண்ணிருக்கோம். ஓல்ட் டெஸ்டமெண்ட்டை படிக்கலாம், அதுக்கு மரியாதை கொடுக்கலாம், பட் ஃபாலோ பண்ணுறது எதுன்னு இருக்குது. ஜீசஸ் உங்களுக்காக எல்லாமே பண்ணியிருக்கார். ஸோ இந்த வீடியோவில் உங்களை I'm going to leave you with one question.
நீங்கள் இயேசுக்குள்ளே வரத்துக்கு எத்தனை பேருக்கு காரணமாக இருந்தீங்க? உங்களால் எத்தனை பேர் இயேசு விட்டு வெளியே போனாங்க? ஒரு லிஸ்ட்டு போடுங்க. உங்கள் மேலே தப்பு இருந்தால் உங்கள் தப்பை கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் கூட மற்றவங்க மேலே பழி சொல்லாதீங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கன்னா நீங்கள் உங்களை மாற்றிக்கோங்க, நான் என்னை மாற்றிக்கிறேன். Let's correct our self.